நேற்று முளைத்த காளான்கள் எல்லாம் அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அன்னை இந்திரா காந்தி துர்கா தேவி என்று வாஜ்பாயால் பாராட்டப்பட்டவர். இன்னும் வீடியோலாம் சமூக வலைதளங்களில உலாவிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் அண்ணாமலை பார்க்கணும். அறவேக்காட்டுத்தனமா இந்திரா காந்தியை பத்தி பேசுறதுக்கும் தலைவர் ராஜீவ்காந்தி பத்தி என்ன தகுதி இருக்கு அவருக்கு?
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அதிமுக பாஜகவுடைய அந்த வார்த்தை மோதல் எப்படி பாக்குறீங்க?
நேற்றைய வரை அவர்கள் பங்காளிகளாக இருந்தார்கள், கூட்டணியில் இருந்தார்கள். ஒருவருக்கு ஒருவருடைய ரகசியம் அவர்களுக்கு தான் தெரியும். கொள்கை ரீதியாக எதிர்க்கிறார்களா அல்லது அரசியலுக்காக எதிர்க்கிறார்களா என்பது அவருடைய இரண்டு கட்சி பிரச்சனைகள் காங்கிரஸ் பேரியக்கம் தலையிட விரும்பவில்லை.
சார், இந்திரா காந்தி அவர்கள் இந்திய அரசியலமைப்பை அமைப்பை வந்து சிதைத்து விட்டார் அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றாரு. இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை பாஜக இருக்குங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பேணி காத்தவர், மெருகேற்றியவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். எதை வேண்டுமானாலும் பேசலாம், மக்கள் எல்லாம் எதை வேண்டுமானாலும் கேட்பார்கள் என்று அண்ணாமலை நினைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த தேசத்தின் முகமாக இருக்கிறார் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கு பாஜக தலைவர்களுக்கு நரேந்திர மோடிக்கு எந்த அருகதையும் தகுதியும் கிடையாது. இவர் எம்மாத்திரம் அண்ணாமலை அவர்கள். நேற்று முளைத்த காளான்கள் எல்லாம் அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அன்னை இந்திரா காந்தி இரும்பு பெண்மணி என்று வர்ணித்தவர்கள் உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம். துர்கா தேவி என்று வாஜ்பாயால் பாராட்டப்பட்டவர். முதல்ல வந்து அண்ணாமலை வாஜ்பாயை படிக்கணும். வாஜ்பாயை படிச்சுட்டு வாஜ்பாயோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னு படிக்கணும். அன்னை இந்திரா காந்தியை இரு கரங்களும் கையெடுத்து கும்பிட்டு இந்த தேசத்தின் துர்கா தேவி அன்னை இந்திரா காந்தி என்று சொன்னவர். அது வேற அரசியல், இது வேற அரசியலா? வாஜ்பாய் வாய் வேற, இவருடைய வாய் வேறையா இருக்கலாம், கொள்கை வேற வேற இருக்கலாமா? அதே போன்று வாஜ்பாய் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கிறார். எதிர்கட்சிகளை எப்படி மதிக்க வேண்டும், எதிர்கட்சிகளை சிதைக்க கூடாது, எதிர்கட்சி தலைவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் எப்படி தலைவர் ராஜீவ்காந்தி நடந்து கொண்டார் என்பதை பற்றி வாஜ்பாயுடைய உரை இன்றும் ஊடகங்களில் இருக்கின்றன. அவருக்கு உடல் உபாதை ஏற்பட்ட பொழுது அமெரிக்காவுக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும். வாஜ்பாய் அவரிடம் பணம் இல்லை, வசதி இல்லை. இதை அறிந்த தலைவர் ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும் பொழுது அமெரிக்காவுக்கு ஒரு குழுவில் அவரை சேர்த்து அனுப்பி செலவுகளை எல்லாம் அவர் மேற்கொண்டு வாஜ்பாய் பிரதமர் ஆவதற்கும் அவர் உயிரோடு இருப்பதற்கும் காரணமாக இருந்தவர் இதே இந்திரா காந்தியுடைய மகன் ராஜீவ்காந்தி அவர்கள்.
இதை நானா சொல்றேன், வாஜ்பாய் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார், பேசியிருக்கார். இன்னும் வீடியோலாம் சமூக வலைதளங்களில உலாவிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் அண்ணாமலை பார்க்கணும். அறவேக்காட்டுத்தனமா இந்திரா காந்தியை பத்தி பேசுறதுக்கும் தலைவர் ராஜீவ்காந்தி போய் என்ன தகுதி இருக்கு அவருக்கு?
இல்ல சார், அண்டே அவர்கள் எழுதியிருக்காரு. அண்டே வந்து ஒரு புக் எழுதியிருக்காரு எமர்ஜென்சி சமயத்துல. இந்திரா காந்தி அவர்கள் எடுத்த முடிவுகள் காரணமா வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் பெரிய அளவுல பாதிப்பை எதிர்கொண்டது அப்படின்னு சொல்லி அதுக்கு எழுதியிருக்காங்க. உதாரணத்துக்கு இப்ப அம்பேத்கருக்கு வந்து அந்த கமிட்டியில இடமே கொடுக்கல, அந்த மாதிரியான தகவல்கள்லாம் வந்து அந்த புக்ல பதிவு.
ஏங்க, அதெல்லாம் அதெல்லாம் உண்மையான தகவலே இல்லைங்க. நான் சொல்றேன், புரட்சியாளர் அம்பேத்கரை இடம் கொடுக்காமையா வந்து அரசியலமைப்பு சட்டம் அவர் அமைதியா எழுதி முடிச்சாரு? சொல்லுங்க. இதே பாஜக இருந்தா அம்பேத்கர் அவர்களை அரசியலமைப்பு சட்டம் எழுத அனுமதிச்சிருப்பாங்களா? யாரு பூனால இருந்து நாக்பூர்ல இருந்து யாராவது ஒருத்தர் தான் எழுதியிருப்பார் அதுல. அதனால உண்மைக்கு புறம்பா பேசக்கூடாது. எமர்ஜென்சியை பத்தி எதற்காக கொண்டு வரப்பட்டது, ஏன் கொண்டு வரப்பட்டது, பல விளக்கங்கள் இருக்கின்றன. அதுவும் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் நாட்டு மக்களிடம் வெளிப்படையாக வருத்தத்தை தெரிவித்தார். இதில் தவறு நடந்திருந்தால் நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் தலைவர்கள். தவறு நடந்தால் தேச மக்களிடம் வெளிப்படையாக பேசுவது. பாஜக தலைவர் ஏதாவது ஒரு தவறுகளை ஒப்புக்கொள்ள சொல்லுங்க, மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, கேட்க மாட்டாங்க. அதான் பாஜகவுடைய கல்ச்சர், காங்கிரஸ் உடைய கல்ச்சர்.
இலங்கை கடற்படையால் விடுவிக்கப்பட்ட மீனவர்கள் வந்து இன்று வரை விடுவிக்கப்படல. மத்திய அரசு எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்குன்னு சொல்லி முதலமைச்சர் மீண்டும் கடிதம் எழுதியிருக்காரு.
குஜராத் மீனவர்களை கைது செய்தால் உடனே வெளியுறவுத்துறை நிர்வாகம் அங்க செல்லும், கூட்டு வருவாங்க. தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செய்தால் வேடிக்கை பார்ப்பார்கள். சிறை தண்டனை பெறவுகின்ற வகையில நீதிமன்றம் அங்கே அவர்களுக்கு தண்டனை அளிக்கின்ற வகையில் இருக்கும் பொழுது கூட வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு பார்வை, குஜராத்துக்கு ஒரு பார்வை. தமிழ்நாட்டுக்கு ஒரு நியாயம், குஜராத்துக்கு ஒரு நியாயம். Thank you.
sir இப்ப Sir இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல கார் ரேஸ் நடத்துறது அவசியமான பல்வேறு கேள்வி கேள்விகள் அரசியல் நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன நடக்குது?
Car race, car race, formula car race
car பந்தயம்.
அது தமிழ்நாடு அரசுடைய கொள்கை முடிவு. நீதிமன்றத்துல நீங்க வருதுன்னு நினைக்கிறேன். நீதிமன்றமும் தமிழ்நாடு அரசும் முடிவு செய்யும்.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இது விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அது மாதிரி ஃபார்முலா ஃபோர் நடந்ததில்லை. ஒரு புதுமையா இளைஞர்களுக்கும் விளையாட்டு வீரர்களும் ஊக்குவிக்கணும்னு கொண்டு வராங்க. நிதிநிலை, நிதி ஆதாரம், தமிழ்நாட்டு அரசுடைய நிலையெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அரசு செய்யறதுல போயிட்டு அனாவசியமா நாங்கள் தலையிடுவோம்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.